ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் விலாக் பேசுகிறேன். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷமாவது எல்லோரும் நல்லா இருக்கணும். இப்போ நம்ம இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா துறையூர் வட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், கண்ணனூர் கிராமத்தில் உள்ள பாப்பாத்தியம்மன் கோயிலில் தான் இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக அந்த கோயில் வந்து பூட்டி கிடக்கு. அந்த கோவில் நிர்வாகிகள் இந்த கோயிலை வந்து பராமரிக்கவும் இல்லை. கோயில் வந்து ஒரு வருஷமாக பூட்டி கிடக்கு. இப்போ கூட நான் வந்துட்டு இன்னைக்கு புத்தாண்டுக்கு விளக்கு போட வரலாம் அப்படின்னு வந்து பார்த்தேன். கோயில் அப்படியே பூட்டி தான் கிடக்கு. இவருங்க நான் பூஜை சாமான்லாம் எல்லாம் வெளியே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இங்கே வந்து இங்கே வந்தால் விளக்கு போடணும். இங்கே வந்து காலையில் யாரோ மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு போயிருக்காங்க. கோயில் வந்து ரொம்ப நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு வருஷமாக பூட்டி கிடக்கு. ஒரு வருஷமாக பூட்டி கிடக்க கோயிலை ஒரு கோயில் நிர்வாகிகள் திறக்கவே இல்லை. இதை பற்றி நீங்கள் வந்துட்டு என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் நிர்வாகிகள் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த கோயிலை திறங்க, இப்படியெல்லாம் பூட்டி போடக்கூடாதுங்கிறத தெரிவிச்சுக்கிறேன்.